அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கடகம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம், இந்த வருஷத்துல குறிப்பா இந்த திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னாக்க கடந்த காலங்கள்ல குறிப்பா இந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாகவே இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில குறிப்பா திருமண வாழ்க்கையில பிரிவுகளும் பிரச்சனைகளும், சில பேருக்கு வந்து ஒன்னாவே இருந்துகிட்டு மனஸ்தாபத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, சில பேர் வந்து பிரிந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒரு வகையில அந்த பிரிவு என்பது இருந்துட்டே இருக்கும். சோ அந்த பிரிவுகள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல முடிவு பெறுமா, இந்த குரோதி வருஷம் முடிவு பெறுமா என்பதை பற்றி நாம பார்க்க போறோம். அதற்கு இந்த வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதோட பயிற்சி சித்திரை 18ஆம் தேதி உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்துக்கு வராரு. பகை வீடா இருந்தாலையும் இந்த வக்கர காலம்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். லாபஸ்தானத்துல குரு இருந்தா நல்ல பலனை கொடுக்கும்னு நம்ம ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களை கூட பார்த்திருக்கிறோம். மேலும் வந்து உங்களுடைய அபிலாஷைகள்லாம் நிறைவேறும் என்பதை பற்றிலாம் நம்ம அந்த குரு பெயர்ச்சியில சொல்லியிருக்கிறார். இந்த குரு நல்லா இருக்கிறாரு. சனி எப்படி இருக்கிறாரு? சனி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா சாரம் மாறுறாருங்க. ஏப்ரல் மாசம் 5ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறாரு. அப்போ வந்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது இனிமேல். அது ஒரு பாசிட்டிவ் தான், சாரம் மாறுது. ஆனா வக்கர காலத்துல ரிவர்ஸ்ல வராரு, மீண்டும் சதய நட்சத்திரத்துக்கே வராரு. சோ அந்த டைம்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. கூட ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா வருமானத்துலலாம் எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்குலாம் பாதிப்பு இம்பாக்ட் எல்லாம் கிடையாது. வருமானம் எல்லாம் நல்லாவே வந்துட்டு இருக்கும். நீங்க வேலைக்கு போறீங்கன்னா மாசான சம்பளம் வந்துட்டே தான் இருக்கும். ஆனா என்னன்னா ஒரு இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டாலையும் நீங்க உடனே வேலை கிடைக்கும், பயப்படவே வேண்டியதில்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விரயங்களாகும். எதிர்கால வாழ்க்கை பற்றிய கொஞ்சம் பயம் இருக்கும். இந்த இவர்களுக்கும் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேது இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நம்ம வந்து இந்த பலனை சொல்ல போறோம். இப்போ வந்து இந்த கந்தாய பலன்களையும் கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அதை வந்து திருக்கணித பஞ்சாங்கத்துல போட்டிருக்கிற விஷயத்தை அப்படியே நான் உங்களுக்கு படிக்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க கடகம் ராசி, கடகம் ராசிக்கு ஆதாயம் 5, விரயம் 11. ஆதாயத்தை விட விரயம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும். அப்போ நிறைய செலவு பண்ணுவீங்க, எக்ஸ்பென்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்ப நிறைய கமிட்மெண்ட் இருக்கும்னு அர்த்தம். எதற்காக செலவு பண்ண போறோம்? குடும்பத்துல திருமண வாழ்க்கைக்கு பிள்ளைகளுக்கு வரன் அமையுதுன்னா செலவு பண்ணுவோம். இல்ல நமக்கே கூட திருமணம் ஆகல, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறோம், வரன் அமைஞ்சிருது, கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைனாக்க செலவு பண்ணுவோம். அல்லது வீட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்டான திங்ஸ் வாங்குறது, அல்லது ஒரு சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படி எக்ஸ்பென்சஸ் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து மருத்துவ விரயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த நட்சத்திர கந்தாயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்திற்கு முதல் கந்தாயம் 6, நடு கந்தாயம் 0, கடை கந்தாயம் 3. பூசம் நட்சத்திரத்திற்கு முதல் கந்தாயம் 1, இரண்டாவது நடுக்கந்தாயம் 1, கடை கந்தாயம் 1. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு முதல் கந்தாயம் 4, நடுக்கந்தாயம் 2, கடை கந்தாயம் 4. இப்போ முதல் கந்தாயம் என்பது சித்திரை மாசம் முதல் ஆடி மாசம் வரையிலும், நடுக்கந்தாயம் என்பது ஆவணி மாசம் முதல் கார்த்திகை வரையிலும், கடை கந்தாயம் என்பது மார்கழி முதல் இந்த வருஷம், அதாவது குரோதி வருஷம் முடிகிற வரையிலுமே இந்த காலகட்டம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க புனர்பூச நட்சத்திரத்துக்கு மட்டும் நடுக்கந்தாயத்துல 0 போட்டிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும் இருக்கக்கூடிய நடுக்கந்தாய காலகட்டத்துல உங்களுக்கு நடுவுல 0 போட்டிருந்தாக்க பாத்தீங்கன்னாக்க பயம், எதிர்காலம் வாழ்க்கையை பற்றிய பயம் ஒண்ணு இருக்கும். அல்லது இந்த நேரத்துல வந்து தேவையில்லாத வீண் கற்பனையால பயம் கூட வரும். இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாவே நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து பலன்களை பார்க்கலாம். இப்ப குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. 11ஆம் பாவகத்துக்கு வரும்போது, லாபஸ்தானத்துல வரும்போது உங்களுடைய எண்ணங்களை குறிக்கக்கூடிய இடம், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு வரும்போது நீங்க தொட்ட காரியங்கள் துலங்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும். குறிப்பா இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து பூரட்டாதிக்கு மாறுறதுனால பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய பிரச்சனைகள், பிரிவுகள், போராட்டங்கள் இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்க ஒரு சிலருக்கு வந்து இந்த இருதார தோஷம் இருக்கும், கலஸ்தர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நிரந்தரமான பிரிவுகள் ஏற்பட்டு மறுதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். சில பேருக்கெல்லாம் வந்து அந்த தோஷங்கள் இல்லாமையே சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க. குறிப்பா வந்து தசாபுக்தி சரியில்லாம இருக்கும். இந்த தசாபுக்தி சரியில்லாம இருந்தா கூட ரெண்டு பேருக்குமே குடும்பத்துல சதா சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அட்டமாதிபதியோட தசை, ஆறாம் அதிபதியோட தசை கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே நடக்குது அல்லது பிள்ளைகளுக்கும் நடக்குது அப்படின்னாக்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இருக்காது, போராட்டமா இருக்கும், பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு பூசம் நட்சத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட தோஷம் இல்லாம இருக்கிறீங்கன்னாக்க நீங்க மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் உண்டு. முயற்சி செஞ்சா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். 11ஆம் பாவகத்துல இந்த குரு பகவான் இருந்து வக்கரமாகக்கூடிய காலம் பாத்தீங்கன்னாக்க புரட்டாசி மாசம் 23ஆம் தேதியிலிருந்து தை மாசம் 22ஆம் தேதி இந்த டூரேஷன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ரொம்பவே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா குருவை பொறுத்தவரை கடகராசிக்கு யோகாதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு லாபங்களும் வரும் தொழில்ல, அதே போல எண்ணங்களும் நிறைவேறும். பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க உங்க லைஃப் வந்து இனிமேல் வந்து ஆவரேஜா தான் போகும். அதாவது ரொம்ப பாதிக்கப்படாதுன்னு நான் சொல்ல வரேன். பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. கடந்த காலத்திலே நிறைய பாதிப்புகள், ஆனா உங்களுக்கு இந்த சனி வக்கரமாகுது. ஜூன் மாதம் 29ஆம் தேதியில இருந்து அப் டு அக்டோபர் 15ஆம் தேதி வரலும் வக்கரமாகும். இந்த வக்கர காலகட்டத்துல இந்த சனி பகவான் கொஞ்சம் ரிவர்ஸ்ல வராரு. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு ரிவர்ஸ்ல வராரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மீண்டும் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி வக்கர காலகட்டம், அதாவது முதல் பகுதி, இந்த ஆண்டின் முதல் பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா அக்டோபர் மாசம் வரலும் ஒரு தெளிவில்லாம இருக்கும். சில முடிவுகள் கிடைச்சி கிடைக்காமலேயும் இருக்கும். கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். சில விஷயங்கள்லாம் எண்ட்ல போய் நிற்கும். இப்போ ஒரு எக்ஸாமே எழுதுறீங்கன்னா கூட தேர்வுகள்ல ஜெயிச்சிருப்பீங்க, ஆனா வேலை கையில கிடைக்காம இருக்கும். சில பேருக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, ஆனா அந்த போஸ்ட் வந்து கையில இன்னும் கிடைக்காம இருக்கும். அதே போலதான் ப்ரொமோஷனுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்கன்னா பேனல்லாம் உங்க பேர் இருக்கும், பட் அங்க போய் ஜாயின் பண்ணாம இருப்பீங்க. இப்படி எல்லாமே கொஞ்சம் போஸ்ட்போன் ஆயிட்டே இருக்கும். எப்போ வரலன்னாக்க அக்டோபர் 15ஆம் தேதி வரலும். அதற்கு மேல உங்களுக்கு குருவும் வந்து வக்கரமாயிடுறாரு. அப்போ உங்களுக்கு எல்லாமே கைவரப்பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாவே இருக்கும். இப்போ பூசம் நட்சத்திரத்தை பத்தி நம்ம சொல்லிட்டேன். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாசம், இந்த ஏப்ரல் மாசம் 5ஆம் தேதியிலிருந்து அப் டு ஜூன் 29ஆம் தேதி வரலும் பாத்தீங்கன்னாக்க சில இடமாற்றங்கள் வேலையில ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில கூட கொஞ்சம் நெருக்கடிகள், பணம் எக்ஸ்பென்சஸ் அதிகமா செலவாகுது, வாழ்க்கை துணையோட ஒரு முரண்பாடான கருத்துக்களோடு இருக்கிறது, மனக்குழப்பம் அடையிறது, சஞ்சலங்களாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த ஜூன் 29 வரலும் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு ஏற்படும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அப் டு அக்டோபர் 15ஆம் தேதி வரலும் நீங்க ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இப்ப ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகம் தான் அதுக்கு காரணம். இதை வந்து பாத்தீங்கன்னாக்க பொது பலனா நம்ம ஒரே வீடியோவில் ஒரே பலனா சொல்லும் போது எல்லாருக்கும் அது அப்ளிகேபிள் ஆகாது. இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒருத்தருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில நல்லாவே இருப்பாங்க, ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்க அவங்களுடைய சுய ஜாதகம் தான் அதுக்கு காரணம். அதாவது அவங்களுடைய சுய ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி தோஷங்கள் இருக்கும். தோஷங்கள் இருந்து அவங்க கல்யாணம் பண்ண வாழ்க்கை துணையருடைய ஜாதகமும் தோஷங்களாக இருக்கு அப்படின்னாக்க அவங்க பிரிந்திருப்பாங்க, பிரச்சனையோட இருப்பாங்க, வழக்குகள் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த தாரதோஷம் இருக்குன்னாவே அவங்க ஏதோ ஒரு வகையில பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுதான் ஒண்ணு. ரெண்டு பேருக்கும் இருக்குன்னா யோசிக்கவே வேண்டியதில்லை. ரெண்டு பேருக்குமே அந்த தோஷங்கள் இருக்குன்னாக்க நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு ரெண்டாம் தாரன்ற நோக்கி தான் வாழ்க்கையை பயணிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுத்தவரையிலும் இந்த டியூரேஷன்ல சில நல்ல முடிவுகளை எடுப்பாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி பகவான் வக்கர காலத்துல ஜூன் 29ஆம் தேதியில இருந்து அக்டோபர் 15ஆம் தேதிக்குள்ள ஒரு புதிய வாய்ப்புக்காக வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். அல்லது திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா வரன் கிடைக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15க்குள்ள நல்லாவே இருக்கு, பிரச்சனை கிடையாது, பெருசா பாதிப்பு இல்லை, நல்ல ஒரு முன்னேற்றமே உண்டு. வேலையிலயும் சரி வாழ்க்கையிலையும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஆனா அக்டோபர் 15க்கு மேல ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த டூரேஷன் பாத்தீங்கன்னாக்க அக்டோபர் மாசத்திலிருந்து ஏறத்தாழ வந்து தை மாசம் வரலும், அதாவது 2025 வரக்கூடிய தை மாசம் வரலுமே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த காலகட்டத்துல அதாவது எதிர்கால திட்டங்களை பெருசா போட்டு அகலக்கால் வைக்காம இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருக்கிற வேலையிலேயே இருக்கிறது கூட நல்லது. ஆனா இந்த முதல் பகுதியிலேயே பாத்தீங்கன்னாக்க இந்த ஜூன் 29ஆம் தேதியிலிருந்தே அப் டு அக்டோபர் 15க்குள்ள இந்த சனி வக்கரமாகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த காலகட்டத்தில் குறிப்பா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு நல்ல வேலை மாற்றமோ இடமாற்றமோ அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. சில பேருக்கு ஒரு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். இந்த அக்டோபருக்குள்ளேயே ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பொதுவாகவே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்டோபருக்கு மேல நல்லாவே இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. நஷ்டங்கள் தவிர்க்கப்படும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள், கஷ்டங்கள், இழப்புக்கள்லாம் உங்களுக்கு வந்து அதற்கு மேல கிடையாது. அது வரையிலும் நீங்க கவனமா தான் இருக்கணும். அது வரையிலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் மாசத்துக்கு மேல திருமணம் வரன்கள்லாம் வரும், வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்துல மேரேஜே ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க வந்து இப்போ இருந்தே கூட குறிப்பா வந்து வரன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஏப்ரல் மாசம் 5ஆம் தேதிக்கு பிறகு வரன்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம், வரன்கள்லாம் வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்றேன் நானு. இந்த காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னாக்க பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை போட்டுட்டு இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து புரட்டாசி மாசத்துக்கு மேல ஒரு உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு பிரிந்தவர்கள். அதே போல நிரந்தர பிரிவா ஏற்பட்டவர்களுக்கு மீண்டும் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது வேற ஒரு நட்போ காதலோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆயில்யம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வகையில பெரிய அளவுக்கு பாதிப்பு இப்போதைக்கு இல்லை. பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்டோபர் டு அடுத்த வருஷம் ஜனவரி இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். அதனால இந்த நேரத்துல பெருசா வந்து கொஞ்சம் நீங்க எதிர்பார்க்காம விட்டு கொடுத்து போறதா நல்லது. புதிய நட்பு, புதிய காதல்லாம் கூட சில பேருக்கு ஏற்படும். இந்த குரோதி வருஷத்துல கடகம் ராசியை பொறுத்தவரையிலும் புதிய நட்பு, புதிய காதலால ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதை வந்து கவனமாக தேர்ந்தெடுங்க. ஆனா அது உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். நல்லபடியா நடக்குது, தசாபுக்தி இருக்கு, உங்களுக்கு அந்த புதிய வாழ்க்கையால் ஆதாயம் இருக்குன்னாக்க கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும். அப்படி இல்லை அதுலயும் பிரச்சனை இருக்குன்னாக்க அதுலயும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாகவே அதுல தேர்ந்தெடுங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில் ரீதியா வந்து பெருசா வந்து மைனஸ் கிடையாது, வரும். உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடியவர்கள், பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு லாபங்கள் ஏற்படும். அஷ்டமத்து சனியோட கடுமையான பாதிப்பு என்பது இனிமேல் கிடையாது பூச நட்சத்திரத்திற்கு. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஆயிலி நட்சத்திரத்துக்கு இந்த வருஷத்தோட பிற்பகுதியில் அக்டோபர்ல இருந்து கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். புனர்பூச நட்சத்திரமும் இந்த வருஷத்தோட பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாவே போதுமானது. அதாவது குரு வக்கர காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாவே போதுமானது. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த டியூரேஷனை பொறுத்தவரையிலும் இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பெட்டர் தான். ஒரு சில விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வர போறீங்க. சில பிரச்சனைகளை போய் மாட்டிருக்கீங்க, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அது சொத்து தகராறா இருக்கலாம், அல்லது வந்து இந்த மாதிரி வழக்கு டிவோர்ஸ் கேஸா இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு முடிவு ஏற்பட்டு ஒரு தெளிவான பாதையை நீங்க சூஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த குரோதி வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் கடகராசி நண்பர்களுக்கு குறிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, ஏற்றம் பெறுவீங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க, நிச்சயமா வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.